ராஜீவ் படுகொலை தூக்கு கயிற்றில் நிஜம் நூல் வெளியீட்டு நிகழ்விற்கு தலைமை ஏற்று உரையாற்றி சென்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய ஐயா புலமைப்பித்தன் அவர்களுக்கும், மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் வேலுச்சாமி அவர்கள் கடந்த பல ஆண்டுகளாக பத்திரிகைகளில் அளித்த நேர்காணல்களிலும் தொலைக்காட்சிகளில் அளித்த நேர்காணல்களிலும் பொதுக்கூட்டங்களில் பேசிய உரை உரை உரைகளிலும் நான் சில நேரங்களில் நேரடியாக பேசிய போது என்னிடம் தெரிவித்த கருத்துக்கள் வாயிலாகவும் அறிந்த செய்திகளின் தொகுப்புதான் இந்த நூல். ஒரு துப்பறியும் நாவலை போல விறுவிறுப்பாக படிப்பதற்கு இருக்கின்றது. புத்தகத்தை எடுத்தால் வைப்ப வைப்பதற்கு முடியவில்லை, அவ்வளவு விறுவிறுப்பு. அதே நேரத்தில் படிக்கின்ற போது கோபமும் வருகிறது, வேதனையும் வருகிறது, கூடவே பயமும் இருக்கிறது. இது மூன்றும் கலந்த உணர்வோடு தான் இந்த புத்தகத்தை படிக்க முடியும். கோபம், யாரோ செய்த பாவத்திற்கு அப்பாவிகள் இன்றைக்கு தூக்கு கயிற்றில் கீழே நின்று கொண்டிருக்கிறார்களே என்று நினைக்கின்ற போது வருகின்றது கோபம். வேதனை, இப்படிப்பட்ட ஒரு அரச கட்டமைப்பின் கீழ் கோடானு கோடி மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே என்று நினைக்கின்ற பொழுது வருகிறது வேதனை. பயம், இவர்களுக்கு கீழ் நாமும் வாழ்கிறோமே, உண்மையை உரத்து சொல்கின்ற பொழுது என்ன நேருமோ என்கின்ற அச்சம். எனக்கு உண்மையிலேயே அண்ணன் வேலுச்சாமி அவர்களை இங்கே பாராட்டியாக வேண்டும். ஏனென்றால் தனி மனிதனாக கடந்த பல ஆண்டுகளாக, பதினெட்டு இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து உண்மையை உரத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். வரலாறுகள் மறைக்கப்படுகின்றன, வரலாறுகள் திரிக்கப்படுகின்றன. உண்மைகளை கூறாமல் இருக்கின்ற வரை, உண்மைகளை உரத்து சொல்லாமல் இருக்கின்ற வரை அந்த வரலாறுகள் சரியென்ற எதிர்காலத்தில் நம்பப்பட்டுக் கொண்டிருக்கும். ராஜீவை கொன்றது புலிகள் என்ற வரலாற்றை ராஜீவை கொன்றது புலிகள் அல்ல என்று உரத்து சொல்கிறது இந்த நூல். இந்த நூலை படிக்கின்ற பொழுது எத்தனையோ வகையான உணர்வுகள் பீரிட்டு கிளம்புகின்றன. பல்வேறு சதிகள் புதைந்து கிடக்கின்றன, மர்மமாகவே இருக்கிறது. யார் யாரையெல்லாம் தலைவனாக தலைவர்களாக நம்பி இந்த மக்கள் வாக்களித்திருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் சமூக விரோதி விரோதிகளாக இந்த நூல் சித்தரிக்கிறது. இன்றைக்கு ஒரு இனம் அழிக்கப்படுவதற்கு இந்த கொலை காரணமாக இருந்திருக்கிறது. போலியான ஒரு காரணத்தை சொல்லி ஒரு இனத்தை அழித்திருக்கிறார்கள். அறிவு ஜீவிகள், கற்றறிந்தவர்கள் என்று நினைத்து பழகியவர்கள் பல பேர் சொல்லுகின்ற, இன்றைக்கும் சொல்லுகின்ற இந்த தோல்விக்கு பிறகும், தமிழீழத்தினுடைய பின்னடைவுக்கு பிறகும் பேசுகின்ற பொழுது சொல்லுகின்ற காரணம், ராஜீவ் அவர்களை கொல்லாமல் இருந்திருந்தால் இது நடந்திருக்காது. உண்மையிலேயே அந்த கொலையை அவர்கள் செய்யவில்லை என்று உரத்தி சொல்வதற்கு இங்கே முடியவில்லை. யார் அதிகாரங்கள், யார் குற்றவாளிகள் என்று இங்கே சுட்டி காட்டுவதற்கும் நாதி இல்லை. காரணம், அகப்பட்டவர்களை காப்பாற்றுவதற்கே போராட வேண்டியிருந்தது. அதனால்தான் இன்றைக்கு நம்முடைய இனம் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலும் இயக்கம் தடை செய்யப்படுவதற்கு இந்த கொலையை காரணம் காட்டியிருக்கிறார்கள். பேசுவதற்கும் கருத்து சுதந்திரத்தை தடுப்பதற்கும் இந்த கொலையை காரணமாக வைத்திருந்தார்கள். இவற்றை எல்லாவற்றையும் உடைத்தெறிகின்ற ஒரு நூலாக இந்த நூல் இருக்கிறது. எதிர்காலத்தில் இருக்கின்ற இளைஞர்கள், வருங்கால சந்ததிக்கு ஒரு வரலாற்று ஆவணமாக இந்த நூல் இருக்கும்.
நம் மீது திணிக்கப்பட்ட ஒரு போலியான வரலாற்றை மறுக்கின்ற, உண்மையை சொல்கின்ற ஒரு வரலாறாக இந்த நூல் இருக்கிறது. நம் இனத்தின் மீது நம் இனத்தின் மீது பூசப்பட்டிருக்கின்ற அத்துணையும் துடைக்கின்ற ஒன்றாக இந்த நூல் இருக்கின்றது. இந்த நூல் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட வேண்டும். முக்கியமாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து எப்படிப்பட்ட சதிகாரங்கள், ஏனென்றால் இந்த உலகமே சதிகார கூட்டத்தின் கட்டமைப்பாகத்தான் இருக்கிறது. இந்த சதி வலையை உலகத்தின் முன்னால் நாம் கொண்டு செல்ல வேண்டிய காலகட்டத்தில் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கின்றோம். அதேபோல் மிக அழகாக இந்த நூலை நம்முடைய ஏகலைவன் அவர்கள் தொகுத்திருக்கிறார்கள். அழகான வடிவமைப்பு, அழகான கட்டமைப்பு, மிக நேர்த்தியாக இந்த நூலை கொண்டு வந்திருக்கிறார்கள். என்னுடைய வாழ்த்துக்களை அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அவர்களுக்கு தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.